திருநாஞ்சில் சம்பத், ஏன் வந்து இந்தி திணிப்பு அப்படின்னு நீங்கள் இதை பார்க்கணும், இயல்பாக ஒரு மொழியை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏன் நமக்கு வரமாட்டேங்குதுன்னு கேட்குறாங்க.
இது மொழி பிரச்சனை மட்டுமல்ல,
ம்
இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு.
ம்
1927 செப்டம்பர் திங்களில்
ம்
20ஆம் தேதி திருச்சி நேஷனல் கல்லூரியில் காந்தி வர்றார். திருச்சி தேசிய கல்லூரி. அந்த கல்லூரியில் அவருக்கு வரவேற்பு பத்திரத்தை வாசித்து கொடுத்தார்கள். என்ன மொழியில் என்றால் சமஸ்கிருத மொழியில்.
ம்
காந்தி அதை விரும்பலை. காந்தி முகம் சுளித்தார். ஏன் நீங்கள் சமஸ்கிருதத்தில் வரவேற்பு பத்திரத்தை வாசிச்சிங்கன்னு கேட்டுட்டார்.
ம்
பிற்பட்டோர் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்த காக்கா கலேல்கர்,
ம்
உங்களுக்கு தான் சமஸ்கிருதம் பிடிக்குமே அப்படின்னு காந்திட்ட கேட்டார்.
ம்
காந்தி சொன்னார்,
ம்
சமஸ்கிருதம் தெரியாதவர்கள் தான் இந்த கல்லூரியில் இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும்.
ம்
நான் பிராமின் முண்டு பிராமணர் அல்லாதார் இயக்கம் வலுவடைந்து வருகிற இந்த நேரத்தில் இந்த சமஸ்கிருதத்தில் வரவேற்பு வாசித்து தந்ததன் மூலம் என்னையும் அந்த சிமிழுக்குள் அடைப்பதற்கு இவர்கள் எத்தனைக்கிறார்களான்னு காந்தி அன்னைக்கு கேட்டார். இன்னைக்கும் அதுதான் நிலைமை. நண்பர் அண்ணாமலை சொல்கிறார், 12 சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன என்று.
ம்
இந்தியாவில் சமஸ்கிருதம் பேசுகிறவர்களுடைய எண்ணிக்கை 25,000 தாண்டாது.
ம் ம்
ஆனால் 12 பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது.
ம்
2000 நாடாளும் பிரதமராக மோடி வந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் 2435 கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு செலவழித்தவர்கள் தமிழ் செம்மொழி ஆய்வு மத்திய தமிழ் செம்மொழி ஆய்வு நிறுவனத்திற்கு வெறும் 167 கோடி ரூபாய் ஒதுக்குகிறார்கள்.
ம்
இதை நான் பண்பாட்டு படையெடுப்பு என்று சொல்வதற்கு காரணம், செம்மொழி ஆய்வு நிறுவனத்தினுடைய துணைத் தலைவராக
ம் ம்
தமிழ் ஸ்டூடெண்ட் அல்லாத ஒரு பெருமாட்டி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவங்க திருநெல்வேலியில சங்கரர் பெயரால் இருக்கிற ஒரு CBSE பள்ளியில் போய் ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் மாலன் அகத்தியன் தமிழ் தலைவன் என்று தலைப்பில் பேசுகிறார்.
ம்
என்மனார் புலவர்னு சொல்லியிருக்கார். யாரு? தொல்காப்பியர்.
ம்
என்மனார்னு இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பொருள்.
ம்
ஏற்கனவே இது சொல்லப்பட்டிருக்கிறது என்று பொருள்.
ம்
ஆனா அகத்தியன் ஒன்று இருந்ததற்கான எந்த ஆதாரமும் தரவும் தமிழில் கிடையவே கிடையாது.
ம்
அகத்தியன் விட்ட புதுக்கரடின்னு பாரதிதாசன் இதை ஏற்கனவே எழுதியிருக்கார்.
ம்
பண்பாட்டு படையெடுப்பு என்று சொல்வதற்கு காரணம் இது.
ம்.
ஏன் இப்ப இதை கொண்டு வர்றாங்க?
சரி, இதை ஏன் கொண்டு வராங்கன்னு கேட்குறீங்க. 65 வேற, இன்னைக்கு வேற. தமிழ் தமிழன் உலகம் முழுக்க போயாச்சு.
ஆமா.
இணையத்தில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியா தமிழ் முன்னிலையில் இருக்கு.
ம்
தமிழர்கள் உலகமெல்லாம் போய் அறிவியல் தொழில்நுட்பம்லாம் ரொம்ப உச்சம் பெற்ற ஒரு காலகட்டத்தில் தமிழ் அழிஞ்சிரும் ஹிந்தி வர்றதுனால அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு தேவையற்ற அச்சமா பார்க்குறாங்கல்ல.
ம் நான் கேட்கிறேன்,
65 வேற, இது வேறன்னு. அப்ப நீங்க அரசியல் செய்றீங்களா?
மோடியினுடைய தாய்மொழி என்ன?
குஜராத்தி,
அவர் என்ன மொழியில பேசுறாரு?
அது அவருடைய விருப்பங்க.
அவருக்கு விருப்பம்ங்கிறது வேற, அவர் என்ன மொழியில பேசுறாருன்னு கேட்கிறேன் நான்.
ஹிந்தியில பேசுறாரு,
அமித்ஷாவினுடைய தாய்மொழி என்ன?
அதுவும் குஜராத்தி தான், அவரும் ஹிந்தியில தான் பேசுறாரு.
பேசுறாருல.
ம்
ராஜதானி மொழி தானே ராஜஸ்தானுக்கு.
ம்.
இன்னைக்கு அந்த மொழி அங்க இருக்கா?
இல்லை, அதுதான் நான் கேட்குறேன்.
ஆ
அந்த காலகட்டம் என்பது வேறு, 1938 65ங்கிறது வேறு, 2025ங்கிறது வேறு.
ஆ ஆ ம்.
அவ்வளவு எளிமையாலாம் தமிழை அழிச்சிட முடியாது, தமிழ் அழிந்து போய் விடுமோன்னு நீங்க தேவையற்ற அச்சத்தை உண்டு பண்றீங்களா?
தமிழை அழிக்க முடியாதுங்கிறத நாங்க ஆண்டு 2000 வருஷமா நாங்க நிரூபிச்சுட்டு இருக்கோம். அது வேற.
அப்ப ஹிந்தி வந்தாலும் அழியாதுல்ல? ஏன் நீங்க வந்து அதற்கு ஒரு உணர்வுபூர்வமா ஒரு உணர்ச்சியை நீங்க வெளிப்படுத்தணும்னு கேட்குறாங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், 2252 கோடி ரூபாய் உங்களுக்கு தரணும்னா நீங்க இந்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் ஒருவர் பேசுகிறாரே தடித்த வார்த்தைகளால, இவருக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா?
ம் ம்
மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் தமிழுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார்கள் என்றால் இதற்கு என்ன பெயர்?
ம்
நான் கேட்கிற ஒத்திசைவு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கக்கூடிய கல்வியை இந்த நாட்டில் மாநில அரசாங்கத்தோடு கலந்து ஆலோசிக்காமல் தானடித்த முய்ப்பாக நீங்கள் அறிவிப்பதற்கு உங்களுக்கு எந்த அரசியல் அமைப்பு உங்களுக்கு அதிகாரம் தந்திருக்கிறதா?
ம் ம் ம்
இப்ப இருக்கிற பிரச்சனையே அதுதானா?
ம்
அப்ப உங்க திட்டம் என்ன?
ம்
நீங்கள் இந்தியை கொண்டு வருவதன் மூலம் இந்த நாட்டில் சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு நீங்கள் முன்வருகிறீர்கள்.
ம்
சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்த வேண்டிய தேவையே இல்லை. அது இன்னும் கோவில்களில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்
வாக்குக்கும் நாக்குக்கும் கட்டுப்படாத ஒரு மொழிக்கு நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தில் மஞ்சள் குளிக்கக்கூடிய இந்த அனாவசியத்தை நாங்கள் ஏற்கவில்லை.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு கொஞ்சம் திமுகவே கொஞ்சம் சோம்பித்தான் இருந்தது,
ம்.
கொஞ்சம் கூம்பி போய் தான் இருந்தது. தர்மேந்திர பிரதானுக்கு கோடி வணக்கங்கள். நீங்கள் பற்ற வைத்த தீயில தமிழ்நாட்டினுடைய திசை எட்டும் இன்றைக்கு ஒரு தமிழ் உணர்ச்சி உருவாகி வந்திருக்கிறது.
ம். ம்.
அவங்களுக்கு வரலாறு தெரியாம பேசுறாங்க. அண்ணாவின் காலத்து 1930 அது மொழிபெயர் கதையெல்லாம் நீண்ட கதை.
ம்.
1967 அண்ணா ஆட்சிக்கு வந்துட்டார்.
ம்.
நேருவினுடைய வாக்குறுதி நடைமுறைக்கு வந்துவிட்டது.
ம். ம்.
அண்ணா ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் மாணவர்கள் போராடினார்கள்.
ம்.
கோவை வேளாண்மை கல்லூரியில் மாணவர்கள் போராடியது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு கொடியை ஏற்றினார்கள்.
ம். ம்.
அண்ணா அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இந்த இருமொழி தீர்மானத்தை அண்ணா கொண்டு வந்தார்.
ம்.
ஆகவே நான் இருமொழி திட்டம் அமுலில் இருக்கிறவரை இந்த அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்று அண்ணா அறிவித்தார்.
ம்.
இன்னைக்கு இதுல கை வைக்கிறாங்கன்னா இது மொழி திணிப்பு மட்டுமல்ல, இது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. ஒரு குள்ள முனிவன் அகத்தியன் மீண்டும் எழுந்து வருகிறான் என்றால் அவர்கள் ஏதோ சதித்திட்டம் மட்டுமல்ல, திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்கிறார்கள். இதுல எனக்கு என்ன வேதனைன்னா, இதற்கு தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பது எனக்கு வேதனை.
சரி, நிறைவா திரு நாஞ்சில் சம்பத்.
நான் இது முதல்ல பண்பாட்டு படையெடுப்புன்னு சொல்லிட்டேன்.
ம்.
இவங்க காசி தமிழ்ச்சங்கமம் நடத்துறாங்களே, எதுக்கு தெரியுமா?
ம்.
காசி அது காசி இல்லை,
எதுக்கு? ம்.
காசி தமிழ்ச்சங்கம்.
இதனால தமிழ் ஒரு அங்குலம் வளருமா?
தமிழின் பெருமைகள் வடநாட்டில் வடமாநில மக்கள் மத்தியில் புலப்படுவது இல்லை பரவுவது அப்படிங்கிறது கிடையாதா?
இல்லை அதுல யாராவது ஒரு தமிழ் அறிஞர் பேசினாரா? அப்படி யாராவது அழைக்கப்பட்டார்களா? இவங்க என்ன செய்துட்டு இருக்காங்க? அதாவது இவங்க ஒரு நாடகம் நடத்துறாங்க, நாங்கள் தமிழுக்கு வேண்டியவங்க அப்படின்னு நாடகம் நடத்துறாங்க.
ம். ஏங்க, யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதலமைச்சர், அவர் சொல்றாரு, சிவன் உடுக்கையின் ஒரு பக்கத்துல இருந்து சமஸ்கிருதம் வந்திருக்கு, இன்னொரு பக்கத்துல இருந்து தமிழ் வந்திருக்கு உடுக்கையை ஒழிக்கும் போது அப்படின்னு சொல்றாரு. தமிழும் சமஸ்கிருதமும் நம் பாரதத்தின் இருவரும் கண்கள் அப்படின்னு வடநாட்டுல ஒருத்தர் தமிழை உயர்த்தி பேசுவதுங்கிறது வந்து பெருமையான விஷயமா பார்க்க முடியாதா?
இங்க கேளுங்க, இந்தியை எதிர்க்கிறோம் என்றால் இந்தி ஆதிக்கத்தின் சின்னம்,
ம். ம்.
இந்தி வடக்கின் சின்னம், இந்தி டெல்லியின் சின்னம், இந்தி மனு தர்மத்தின் சின்னம், இந்தி அநீதியின் சின்னம், இந்தி பிரிவினையின் சின்னம்.
ம்.
நீ ஹிட்லர் ஜெர்மனியை திணிச்சார், யூகோஸ்லோவேக்கியா பிறந்தது. நீங்க உருத திரிச்சிங்க, வங்காளதேசம் பிறந்தது.
இன்னைக்கு நீங்க இந்திய திணிச்சிங்கன்னா வரலாறு நமக்கு சொல்லித் தருகிற பாடம் இதுதான். இது amit shah வுக்கும் மோடிக்கும் தெரியாது, அவர்களுக்கும் வரலாற்றுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த நாட்டில் குஜராத்தி இல்லை, காந்தி பிறந்த மண்ணில் காந்தியே தன்னுடைய சுயசரிதையை குஜராத்தி மொழியில தான் எழுதினார். அடல் பிகாரி வாஜ்பாய் ஐக்கிய நாட்டு சபையில் இந்தியில பேசினார்னா அதை நான் வரவேற்கிறேன். அவருடைய கவித்துவமான அந்த இந்தி நடைக்கு ஒரு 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 மதிப்புண்டு. ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க வேடதாரிகள், இவங்க நாடகம் நடத்துறாங்க. இந்த நாடகம் நீண்ட நாள் ஓடாது. அதனால இப்படி ஒரு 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 மொழி சம்பந்தமான உணர்வை தமிழ்நாட்டில் மீண்டும் பேச வைத்திருக்கிறார்கள். இதனுடைய விளைவு எங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுக்கு பாதகமாக இருக்கும். நீங்க எதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் காலூன்றலாம் என்று கருதுகிறீர்களோ உங்க காலே இல்லாமல் போயிடும்.
சரி.